ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். அலைக்கரம் கடல் அழைக்கின்ற அருள்வாசல். அலைக்கரம் கடல் அழைக்கின்ற அருள்வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். அலைக்கரம் கடல் அழைக்கின்ற அருள்வாசல். எருமையில் ஏறி வரும் இறைவனின் தலைவாசல். எருமையில் ஏறி வரும் இறைவனின் தலைவாசல். எண்ணற்ற காவடிகள் எடுத்தாடும் எழில் வாசல். எண்ணற்ற காவடிகள் எடுத்தாடும் எழில் வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். ஏழை முகம் பாத்திரங்கும் ஈராறு விழிவாசல். ஏழை முகம் பாத்திரங்கும் ஈராறு விழிவாசல். இன்முகம் காட்டி நெஞ்சை இழுக்கின்ற மனவாசல். இன்முகம் காட்டி நெஞ்சை இழுக்கின்ற மனவாசல். வாழையடி வாழையென வாழ வரும் தரும் வாசல். வாழையடி வாழையென வாழ வரம் தரும் வாசல். வானவரும் வந்திறங்கி வணங்கி நலம் பெறும் வாசல். வானவரும் வந்திறங்கி வணங்கி நலம் பெறும் வாசல். வானவரும் வந்திறங்கி வணங்கி நலம் பெறும் வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். அலைக்கரம் கடல் அழைக்கின்ற அருள்வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். பொங்கும் சரவண பொய்கை போகின்ற தனிவாசல். பொங்கும் சரவண பொய்கை போகின்ற தனிவாசல். புலவோர்கள் நா துதிக்கும் புகழ் திரு புகழ்வாசல். புலவோர்கள் நா துதிக்கும் புகழ் திரு புகழ்வாசல். சங்கும் முரசம் முழங்கும் சங்கீதம் தமிழ் வாசல். சக்தி வடிவேல் முருகன் சந்நிதியை தொழும் வாசல். சக்தி வடிவேல் முருகன் சந்நிதியை தொழும் வாசல். இளைத்தாரும் களைப்பார இளந்தென்றல் வரும் வாசல். இளைத்தாரும் களைப்பார இளந்தென்றல் வரும் வாசல். இனவர்க்கும் ஞானியர்க்கும் இன்பம் தரும் ஒரு வாசல். மலை தேனும் தினைமாவும் மணம் வீசும் மலர் வாசல். மலை தேனும் தினைமாவும் மணம் வீசும் மலர் வாசல். மால்முருகன் திருச்செந்தூர் மகராசன் எழும் வாசல். மால்முருகன் திருச்செந்தூர் மகராசன் எழும் வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். அலைக்கரம் கடல் அழைக்கின்ற அருள்வாசல். எருமையில் ஏறி வரும் இறைவனின் தலைவாசல். எண்ணற்ற காவடிகள் எடுத்தாடும் எழில்வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல். அலைக்கரம் கடல் அழைக்கின்ற அருள்வாசல். ஆறுமுகம் வாசம் செய்யும் ஆலய திருவாசல்.